ஈசான்யம், அக்னி, வாயு, நிருதி இந்த நான்கு மூலைகளும் கொண்ட அமைப்பு எப்படி தான் நல்லது அப்படிங்கிற ஒரு சின்ன விளக்கத்தை வந்து பார்ப்போம். வாஸ்து அப்படிங்கிறது மனையடி சாஸ்திரம் சொல்லக்கூடியது. இது வந்து இருக்கான்னு கேட்டால் இந்த இறைவன் இருக்காரா இல்லையான்னு கேட்குற மாதிரி தான். இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இருக்குது, இல்லைங்கிறவங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னா இங்கே பணம் நிறையா இருந்துச்சுன்னா யாரும் எதையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். வியாதி இருந்தால் கூட அது அப்படித்தான்ப்பா இருக்கும், அது எல்லாத்துக்கும் வர்றதுதான் அப்படிம்பாங்க. அது பிரச்சனை இருந்தாலுமே அது அப்படித்தான்ப்பா இருக்கும், அது எல்லாத்துக்குமே பொதுவானது அப்படின்வாங்க. இந்த பணம் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கலாங்கன்னு நினைப்பு. இப்போ இந்த வாஸ்துகளுக்கு நம்ம உள்ளே போவோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ தான் சேனல் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களோட பகிர்ந்துக்குங்க. நிலத்தில் இழுவை இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி இருக்கிறது. அதாவது சுருங்கி இருக்கிறதுனா ஒரு ஏரியா வந்து கட்டாயி போயிருக்கிறது, சுருங்கி இருக்கிறது. இழுவை இருக்கிறதுனா அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பில் என்னென்ன பிரச்சனைலாம் வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் ஈசானியம் அப்படிங்கிறது வடகிழக்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடியது. வடகிழக்கு மூலையில் உங்களுக்கு இழுவை இருந்துச்சு அப்படின்னா, வளர்ச்சி இருந்துச்சு அப்படின்னா, நிலத்தோட வளர்ச்சி இருந்துச்சு அப்படின்னா நன்மையான அமைப்பு தான் இருக்கும். அப்போ அந்த நன்மையான அமைப்புக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வடகிழக்கு அமைப்பு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் வந்து சரியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து முழு நன்மையை கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நன்மையை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்கும் அப்படிங்க. அதுக்கப்புறம் தென்கிழக்கு அப்படிங்க போகும்போது அக்னி மூலை இழுவை. அந்த அக்னி மூலை இழுவை வரும்போது அங்கு இரண்டு பக்கத்தை வந்து பார்க்கணும். கிழக்கு பக்கமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா தென்கிழக்கில், தெற்கு பக்கமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா. அப்போ தென்கிழக்கில் தெற்கு பக்கமாக வளர்ச்சி அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது வந்து அந்த வீட்டுக்கு நன்மையான அமைப்புன்னு அர்த்தம். வர வரக்கூடிய வரவுகளை அதிகப்படுத்துறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேச்சை மற்றவங்களாம் கேட்டு செயல்படக்கூடிய தன்மை. அவங்க பேச்சை மற்றவங்களாம் கேட்டு அப்படியே நடந்துக்குவாங்க. அவங்களுக்கு அவங்க தலைவர்கள் போல நடத்துவாங்க அந்த ஏரியாவிலேயும். இதெல்லாம் வந்து தென்கிழக்கில் தெற்கு பக்கம் வளர்ச்சி அடைஞ்சிருந்தா கிடைக்கக்கூடிய தன்மை. கிழக்கு பக்கம் வளர்ச்சி அடைஞ்சுன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டுடைய ஆண் மகனுக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சல், பண வரவு கம்மியாக இருக்கிறது, நிம்மதி இல்லாத தன்மை, இதெல்லாம் வந்து ஏற்பட தொடங்கும். இதெல்லாம் வந்து வாஸ்து புத்தகத்தில் கூட குறிப்பு. நீங்கள் இதை வச்சு எங்கேயாவது கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு குழப்பிக்க வேண்டாம். தகுந்த வாஸ்து முறை அணுகி நீங்கள் அதை வந்து கேட்டு தெரிஞ்சு உங்கள் வாழ்க்கை அனுபவத்தோடு ஒத்து வருதான்னு பார்த்து முடிவு பண்ணுங்க. இது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லிட்டு வரேன் நான், சரிங்களா? அதுக்கப்புறம் நிருதி அப்படின்னு சொல்லக்கூடியது தென்மேற்கு மூலை. இந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது எப்போதுமே மூடப்பட்ட இடமா இருக்கணும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொருள்களை வந்து அதிகமாக சேர்த்து வைக்கணும். பணம் வைக்கிறது, அதுக்கப்புறம் வெயிட்டான பொருள் வைக்கிறது, அதுக்கு மேலே மொட்டை மாடியாக இருந்ததுன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்தன்மையுள்ள டேங்க் வைக்கிறது. வளர்ச்சி அடைஞ்ச ஒரு இடமா வந்து தென்மேற்கு வந்து இருக்கணும். அப்படி இருக்கும்போது இழுவையாக இருப்பது என்பது அங்கு சுபிட்சமான விஷயம் கிடையாது. தென்மேற்குல எந்த விதமான இழுவை இருக்கக்கூடாது. அதாவது தெற்கு பக்கமும் தென்மேற்குல இழுவை இருக்கக்கூடாது, மேற்கு பக்கமும் தென்மேற்குல இழுவை இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது நிம்மதி இல்லாத தன்மையை வந்து கொடுக்கும்னு சொல்றாங்க. முன்னோருடைய ஆசீர்வாதத்திலிருந்து பித்திருக்களுடைய ஆசீர்வாதத்திலிருந்து கிடைப்பது ரொம்ப ரொம்ப அரிது அப்படிங்கிறாங்க. அதனால நீங்க அந்த இடத்துல என்ன பண்ணக்கூடாது, தென்மேற்கு மூலையில் இழுவை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் வாயு மூலை இழுவை எப்படி அக்னிக்கு சொல்லப்படுதோ அது மாதிரி வாயுவுக்கு ரெண்டு விதமான இழுவை இருக்குது. அதில் உங்களுக்கு மேற்கு பக்கமாக வாயு இழுத்திருந்தது அப்படின்னா வளர்ச்சியை கொடுக்கும், வியாபார தன்மைக்கான வளர்ச்சியை நல்லா கொடுக்கும். பெண்கள் மூலமாக அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நிலைப்பாட்டு கொண்டு போகிறதுக்கான சக்தியை பெண்கள் மூலமாக கையில் சாய் கொடுத்த மாதிரி இருக்கும். இதே வடக்கு வாயு இழுத்துருந்துச்சுன்னு வச்சுங்களேன், பெண்களுக்கு வந்து இடைஞ்சல். வாயு வடக்கு வாயு இழுத்துருந்துச்சுன்னா பெண்களுக்கு வந்து இடைஞ்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். பெண்களுக்கு ஏதாவது மன மனசில் சீரியான ரீதியான குழப்பம், அதே அந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்மகன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகாத தன்மையில் ரொம்ப நாள் இழுத்துட்டே போடுறது, இதெல்லாம் வடக்கு வாயு இழுத்ததுனால நடக்கும் அப்படிங்கிறது ஒரு வாசனை விஷயத்தில் சொல்லப்பட்ட புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயம், ஆசனத்தில் கொடுக்குறது. இதை ஆராய்ந்து பார்த்தா அது உண்மையாகவும் இருக்குது. அதனால் வடக்கு வாயு இழுத்திருந்தால் அந்த வீட்டில் கூடியவங்களுக்கு பெண்களுக்கு நிறைய பிரச்சனை வந்து வருது. சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போது உங்களுக்கு நான்கு மூலைகளுடைய இழுவை உங்களுக்கு சொல்லியாச்சு இல்லையா? ஒரு பக்கம் வடகிழக்கு மூலையாக இழுவையாக இருந்ததுன்னா அது ரொம்ப சிறப்பான அம்சம். ஆனால் ஜாதக ரீதியாக வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் உங்களுக்கு நன்றாக இருந்தால் முழு பலன் கிடைக்கும், இல்லாவிட்டால் கொஞ்சம் கிடைக்கும். அதனால் இதுக்கு தோஷம் கிடையாது. இதே வந்து தென்கிழக்காக இருந்ததுன்னா தெற்கு பக்கம் இழுவையாக இருந்தால் சிறப்பு, அதுவே கிழக்கு பக்கமாக இருந்தால் தென்கிழக்குல பாதிப்பு. தென்மேற்குல தெற்கு பக்கமாக இருந்தாலும் மேற்கு பக்கமாக இருந்தாலும் இழுவையாக இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக முழுமையான தீர்வு அப்படிங்கிறது இல்லை, அது வந்து பாதிப்பான அம்சம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதுவே வட மேற்காக இருந்துச்சு அப்படின்னா மேற்கு பக்கம் இழுவையாக இருந்ததுனால் நல்ல வளர்ச்சி, தப்பு இல்லை. வடக்கு பக்கம் இழுவையாக இருந்தால் தப்பான வளர்ச்சி, அது தவறு. ஸோ நீங்கள் இடம் வாங்க போகும்போது இதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன்னா, நிலத்தை வந்து பிரித்து கொடுக்கீங்களா ரியல் எஸ்டேட்காரங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் விட்டு கொடுத்துருங்க. இந்த மாதிரி இழுவையெல்லாம் கோர்த்து விட்டு யார்ட்டையா சேல்ஸ் பண்ணலாம் பார்க்க வேண்டாம். நீங்கள் ஸ்கொயராக மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. நீங்கள் ஸ்கொயராக கொடுக்காம அதை ஒரு காசு பண்ணலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு இடைஞ்சல், அவங்க இடைஞ்சலில் மாட்டிக்கிறதுனால அவங்க மன வருத்தப்படும் போது அதனால் உங்களுடைய சம்பாத்தியத்துக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் இடைஞ்சல் தான் வரும் பின்னாடி. பொதுவாகவே ரியல் எஸ்டேட் பண்ணும்போது அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய வளர்ச்சியோ, அது குடும்பத்தில் அவங்க கணவன் மனைவிகளுக்கு உறவோ ஏதோ ஒரு வந்து நல்ல தீர்க்கமாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு ஏகப்பட்ட குடும்பத்தில் அந்த வீட்டு பெண் குழந்தைகள் நல்லா கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. சில நேரத்தில் ஆண் குழந்தைகளுக்கு வந்து சரியான வரன் வந்து அமையாமல் இருக்கும். அதுபோக கணவன் மனைவிக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே உறவுகள் சரியான முறையில் இருக்காது. இப்படிலாம் நடக்கணும். எதுக்காக நில நிலமகளை, அதாவது நிலத்தாயை நிலத்தாயை நிலமகள் நிலத்தாயை தன்னுடைய இஷ்டத்துக்கு பண விஷயத்திற்காக ஏமாற்றி ஒருத்தர் மேலே தலையில் விற்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையினால தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. இதே நீங்கள் வந்து ஒரு நிலத்தை கொடுத்து ஒருத்தர் வாங்கி அவர் சந்தோஷமாக வாழ்ந்தாருன்னா அங்கே பிரச்சனை வராது. அப்போ நீங்கள் நல்லா வியாபாரம் பண்ணுங்கள், லாபத்துக்கு தான் எல்லாருமே வந்து தொழில் செய்வாங்க. ஆனால் இருந்தாலும் இங்கே வந்து வாஸ்து சொல்கிறோம் அப்படின்னா வாஸ்துக்கான ஃபீஸ் வாங்கிட்டு தான் சொல்லுவேன். அப்போ சொல்லும்போது நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வருது. அப்படிங்கும்போது ஜாதகம் இருக்கிறதுனால நான் ஃபீஸ் வாங்கிட்டு தான் சொல்ல போகிறேன். அப்போ எல்லாருமே லாபத்துக்காக தான் இங்கே வேலை செய்கிறோம். அந்த லாபத்துக்காக வேலை செய்யும்போது இந்த மாதிரி இழுவை இருக்கிறது அந்த தலையெல்லாம் கட்டிடலாம், அப்போ இழுவையும் சேர்த்து விற்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு பண்ணீங்கன்னா போதுங்கிறதா வேண்டுதல். அவ்வளோதான். உங்களுடைய ரேட் என்னவோ நீங்கள் சொல்ல போகிறீங்க, வாங்க போகிறவங்கன்னு வாங்க போகிறாங்க, அது தவறு இல்லை. ஆனால் ஒரு மோசமான சூழ்நிலையை அந்த நிலத்துடைய அமைப்பை நீங்கள் உருவாக்கி அதை அவங்களுக்கு கொடுக்கும்போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புனால வரக்கூடிய மன சங்கடம், மன உளைச்சல்னால திரும்பி என்ன ஒரு ரிவர்ஸில் உங்களுக்கே வந்து சேரும். யார் நிலத்தை விற்றார்களோ அவர்களுக்கும், யார் அதுக்காக புரோக்கரேஜ் பண்ணாங்களோ அவங்களுக்கும், இவங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய தொடர்பு எத்தனை பேத்துக்குமே என்ன ஆகும், அது பகிர்ந்து போய் சேர தொடங்கும். வாங்கினவர்லேருந்து விற்றவர் வரைக்கும் எல்லாத்துக்குமே போகும். அதான் விற்கும் போதே நீங்கள் சரியான விற்றுட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன இல்லை, அந்த பாதிப்புங்கிறது உங்களுக்கு இல்லாமல் இருக்குங்கிறது தான் முக்கியமான விஷயம். புரிஞ்சுதுங்களா? அதனால ரொம்ப கவனமாக இதை செயல்படுத்துங்க. இந்த மாதிரி இடம் பார்க்க போகும்போது என்ன பண்ணுங்க, இந்த நான்கு மூலைகளில் இழுவை எந்த பக்கத்துக்குன்னு பார்த்து இது பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது வாஸ்து சம்பந்தமான தீர்வுகள் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் வாஸ்து சம்பந்தமான தீர்வுகளை தெரிஞ்சுக்க முடியும். கட்டணம் கட்டியிருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக கட்ட போகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கேட்கலாம். இங்கே தீர்வு நான் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா, ஒரு பக்கம் இறை வழிபாடு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது முழுமையான தீர்வாக தான் இருக்க முடியுமே ஒழிய டெம்பரவரி சொல்யூஷனாக ஏதாவது பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது முழுமையான தீர்வாக இருக்காது. முழுமையான தீர்வு அப்படிங்கிறது சரியான முறையில். இதே ஒரு அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து வாஸ்து கூட வாங்கிட்டீங்க, அதுக்காக அதை இடிச்சு பண்ண முடியுமா? முடியாது. அதெல்லாம் வந்து தலையெழுத்து தான் சொல்லணும். அப்போ யார் வந்து சரி பண்ணணும்? அப்பார்ட்மெண்ட்டு கட்டும் போதே சரியான முறையில் கட்டுறதுக்கான முயற்சியை அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்க செய்யணும். அப்படி செஞ்சிட்டாங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்க மேலும் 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 பல தலைமுறைக்கு சந்தோஷமாக வாழ்வாங்க. சரிங்களா? ஸோ ஒரு கட்டடக்கலைஞர் வந்து ஒருத்தருக்கு வீடு சரியான முறையில் கட்டி கொடுத்துறாருன்னா அந்த கட்டடக்கலைஞரோட தலைமுறை நன்றாக இருக்கும். அந்த கட்டடக்கலைஞர் வந்து அந்த வீடை வந்து ஏட்டி பூட்டியே கட்டி கொடுத்து இது பண்ணா அப்படின்னா, அதாவது எதிரிக்கு ஒரு கண்ணு போ தனக்கு ஒரு கண்ணு போனால் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போனால் பரவாயில்லங்கிற மாதிரி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி செய்யும்போது இந்த மாதிரி வேலையை செஞ்சு வைக்கிறவங்க, கட்டடக்கலை கட்டுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே அவங்க குடும்பத்துக்கே பாதிப்புறதுக்கான வேலையை அவங்களே செஞ்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால செய்யும் போதே தெளிவாக செய்யணும். எப்பயுமே அதெல்லாம் அவன் கிடையாது, பார்த்துக்கலாம், நீ சொல்றதை கேட்டேன்னு செய்ய போகிறேன், ஆ நான் செய்வேன், அப்படிதான் செய்வேன், அவன் என்ன முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என் பேச்சு கேட்காம நீங்கள் செய்யலாம், தப்பு கிடையாது. அது உங்களுடைய விருப்பம். அனுபவிக்கும் போது மட்டும்தான் வலிக்கும். முன்னாடியே தீனா சுடும்பான்னு சொன்னால் அதெல்லாம் ஒத்துக்காது. சுடும்போது தான் வலிக்கும். சுட்டாதான் புத்தி வரும் அப்படின்னா சுட்ட பிறகு புத்தி வரட்டும். சுடுவதற்கு முன்னே புத்தி வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணீங்க, சரியான வேலையை செஞ்சு பண்ணிக்கங்க. அது உங்கள் விருப்பம், தவறு இல்லை. நீங்கள் எடுக்கிற முடிவு தான். யாராக இருந்தாலும். ஏன்னா பணம் இருந்தால் அறிவு வேலை செய்யாது, அதிகாரம் இருந்தால் அறிவு வேலை செய்யாது, அதுபோக ஆள் பலம் இருந்தால் அறிவு வேலை செய்யாது. இந்த மூணு இருக்கும்போது அறிவு வேலை செய்யாது. ஏன் வேலை செய்யாதுன்னா, என்கிட்ட ஆள் பலம் இருக்குது, நான் சொல்றதான் சட்டம், இத்தனை பேர் கேட்குறாங்க, நீ சொல்றது என்னது, நான் இப்படி தான் வாழ்ந்துக்கிறேன், வீட்டில் இருக்கவங்களாம் கஷ்டம், அவங்க கஷ்டப்பட்டா நான் ஜாலியாக இருக்கிறேன், பணம் இருந்தால் என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, உங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது, நீ சொல்றதான் கேட்கணும் அவசியம் இல்லை.
அதிகாரம் இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருக்கிறேன், எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறேன், நான் எதையுமே கண்டுக்கிறது இல்லை, இதெல்லாம் ஒரு உண்மையா, இதெல்லாம் நான் கண்டுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம், பணம், ஆள்பலம் இந்த மூன்றும் இருக்கும்போது நம்முடைய மூளையில் அறிவு என்பது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வேலையை செய்வதற்கு வாய்ப்பு இல்லை, யாராக இருந்தாலும். ஏன்னா நானாகவே இருக்கும்போது கூட இந்த மாதிரிலாம் நிறைய வசதியோடு அதெல்லாமே இருக்கும்போது எல்லாம் நம்மளால தான், நம்மளால தான், என்னால் தான் அட்டி கிட்டியெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ஜெல்லிக்கு பிரயோஜனம் இல்லை, நம்ம ஒரு வேஸ்ட்டு பீஸு, எல்லாம் இறைவன் பண்ணக்கூடிய வேலை. இந்த இறைவன் எதெல்லாம் தீர்மானமாக கொடுத்துருக்கோம்னா தீர்மானத்தில் வந்து சரியான முறையில் நம்ம செஞ்சோம்னா நமக்கு முழுமையான தீர்வு இருக்குது. நாம் சரியானதை செய்யலை அப்படின்னா முழுமையான தீர்வு இல்லை அப்படிங்கிறது எப்போ தெரியும் அப்படின்னா அடி வாங்கும் போதே தெரியும். அவள் அடி வாங்கிட்டாங்கிறதுக்காக அதெல்லாம் மூட நம்பிக்கையெல்லாம் எல்லா மூட நம்பிக்கையும் சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணக்கூடாது, கேட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. மதம் தாண்டி சில கோட்பாடு வச்சுருப்பாங்க, இனம் தாண்டி சில கோட்பாடு வச்சுருப்பாங்க, சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கோட்பாடு வச்சுருப்பாங்க. யாருக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செஞ்சுக்கங்க. ஆனால் இயற்கை நீதியில் ஒன்றே ஒன்று என்னென்னா, இந்த பிரபஞ்சம் எப்படி உங்களுக்கு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துருக்குதோ அதை போல் இருப்பது மிக சிறப்பு. இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து வாலிபால் வா வாழ்றீங்க அப்படின்னா அங்கே என்ன தன்மை இருக்கு தெரியுமா? இறைவனை அனுதினம் நினைத்து கொண்டிருப்பவருக்கு, இறைவன் அனுஷணம் நினைத்துட்டு இருக்கிறவருக்கு, இறைவனே எல்லாம் சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன இல்லை, எந்த குறைபாடும் கிடையாது. எனக்கு எது நடந்தாலும் அவன் தான் பார்த்துக்கிறான், கீழேயோ மேலேயோ எப்படி போனாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் அவன் தான் பார்த்துக்கிறான் அப்படிங்கிறவங்களுக்கும் எந்த குறைபாடும் இந்த வாஸ்துக்கு எதுவுமே தேவையில்லை. இஷ்டத்துக்கு போகலாம். அதாவது நான் மேலே போனாலும் அவன் தான் பொறுப்பு, நான் கீழே போனாலும் அவன் தான் பொறுப்பு, நான் அடி வாங்கினாலும் அவன் தான் பொறுப்பு, நான் நல்லா இருந்தாலும் அவன் தான் பொறுப்பு, எது வேணாலும் எனக்கு பரவாயில்ல, நான் எப்படி என் குடும்பம் வந்து நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, என் குடும்பம் வீணாக போனாலும் பரவாயில்ல, எல்லாமே அவன் தான் பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லி யாராவது முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, சரிங்களா? ஸோ அவன் தான் எல்லாத்தையும் செய்கிறான், நாமளும் சரியான விஷயம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த வீடியோ இருக்க தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகப்படும் நம்புகிறேன். அதுக்காக ஒரு விஷயத்தை பார்த்து பயந்துக்கணும்னு சொல்லவே இல்லை. என்ன சொல்லிட்டேன், இறைவனை அனுஷணம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஏற்கனவே பாதிப்பான இடத்துல இருந்தாலும் கூட உங்களுக்கு அது பாதுகாப்பை கொடுக்கும். அல்லது நீங்கள் தொடர்ந்து வணங்க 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 ஒரு நாள் அந்த இடத்தை விட்டு வெளியே செல்வதற்கான வாய்ப்பினை கொடுக்கும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், அதுபோக ஆன்லைன் மூலமாக மருத்துவ கன்சல்டேஷன் தேவை அப்படின்னா double nine four three four seven six five eight செவனுங்கிற WhatsApp number தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.